குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லா மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். அன்பு பிள்ளையே, நோய்வாய்ப்பட்டிருக்கிறாய், உனக்கு வலியாக இருக்கிறது, நீ வேதனையில் துடிக்கிறாய், காசு பணம் செலவாகிறது. நான் என்ன செய்வேன் அப்பா, என்னிடத்தில் காசு இல்லை, எனக்கு தாங்குவதற்கு, அந்த வலியை தாங்குவதற்கு, வேதனையை தாங்குவதற்கு என்னால் முடியவில்லை என்று நீ வேதனைப்படுகிறாய். அதை நான் உணர்கிறேன். அதனால்தான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். இதிலிருந்து நீ மீண்டு வரப்போகிறாய், இதையெல்லாம் வெல்ல போகிறாய். இந்த நோயை நீ வென்றெடுப்பாய், இந்த வலியிலிருந்து நீ மீண்டு வருவாய், மீண்டு வருவாய். ஒரு தாயாக, துவாரகாமாயி தாயாக, சாயி பாபா தந்தையாக உன்னிடத்திலே நான் பேசுகிறேன். அன்பு பிள்ளையே, நான் உன்னிடத்திலே கவலைப்படாதே என்று நான் சொல்லுகிறேன். அப்பா, என் வேதனையை நீ பொறுத்துக் கொள்வாயா? என்னுடைய வலியை நீ எடுத்துக் கொள்வாயா என்று நீ கேட்கிறாய். அது என் காதுகளுக்கு கேட்கிறது. இவ்வளவு காலம் பட்ட பாடுகளை நான் அறியாமலா இருப்பேன்? உன் உடல் காயமடைந்திருக்கலாம், ஆனால் உன்னுடைய ஆத்மா எந்த நோயாலும் பாதிக்க முடியாது, பாதிக்க முடியாது. உன்னுடைய பிணிக்கு மருந்தை தேடிக்கொண்டே செல்லுகிறாய், தேடிக்கொண்டே இருக்கிறாய். ஒவ்வொரு மருந்தாக, ஒவ்வொரு மருத்துவராக, ஒவ்வொரு மருத்துவமனையாக, ஒவ்வொரு ஊராக நீ மாறி மாறி சென்று கொண்டு உன்னுடைய வேதனைக்கு உன்னுடைய மருந்தை தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் பக்கத்திலேயே மருந்தாக, மருத்துவனாக நான் இருக்கிறேனே, உனக்கு தெரியவில்லையா? ஆனால் எந்த மருந்தும் எனக்கு உதவவில்லையே என்று நீ எண்ணுகிறாய். உன் சொந்த செலவெல்லாம் விரைந்து போய்விட்டது, விரயமாகிவிட்டது, பணமெல்லாம் கரைந்து போய்விட்டது. ஆனால் இன்னும் என்னுடைய நோய் குணமாகவில்லை என்று வருந்துகிறாய், வேதனைப்படுகிறாய். அன்பு பிள்ளையே, நீ நினைக்கிறாய், என்னுடைய வாழ்க்கை இவ்வளவுதானா? இந்த விதமாகவே முடிந்து விடுமா? இப்படியே என் கவலைகள் தீராமலே நான் போய்விடுவேனா என்று நினைக்கிறாய். இல்லை, இல்லை, ஒரு காலம் இல்லை. நீ குணமடைய போகிறாய், நீ சந்தோஷமாக இருக்க போகிறாய். மீண்டும் ஆரோக்கியம் உனக்கு வரும், வரும்.
நல்ல உற்சாகம் வரும். உன் உச்சந்தலையிலிருந்து உன்னுடைய உள்ளங்கால் வரை இருக்கிற ஒவ்வொரு உள்வெளி உறுப்புகளையும் நான் உன்னதமாக மாற்றப் போகிறேன். அதில் இருக்கிற ஒவ்வொரு அணுவையும் ஒவ்வொரு திசுவையும் நான் உற்சாகமூட்டப் போகிறேன். உன்னிடம் நான் கேட்கிறேன், நீ கஷ்டப்படுகின்ற ஒவ்வொரு இரவிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன்,
ஒற்றுமை குறைவாயிருந்தால்
உன்னுடனே இருக்கிறேன். உறங்காத நேரமெல்லாம் நானும் உறங்காமல் இருக்கிறேன். நீ உறங்குவதற்கு முன்பாக நீ கண்ணீரை விடுகிறாயே, அந்த கண்ணீரை நான் என் கரங்களால் ஏற்றுக்கொள்கிறேன், துடைக்கிறேன். நீ எத்தனை மருந்து எடுத்தாலும் உன் மனதில் இருக்கின்ற அச்சம் மருந்தாகிறதா?
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினை புரிவாய், அமைந்திட தருவார்.
மறந்து போகிறதா? உறங்காத நாளெல்லாம், உன்னுடைய உறங்காத இரவெல்லாம் உன்னோடு நான் உறங்காமல் இருக்கிறேன். உன்னுடைய நோய்க்கு நான் தருகின்ற மருந்து, மனதில் ஒரு நிமிடமாவது நோயை பற்றி சிந்திக்காமல் என்னை நினைத்து பார். அந்த நேரம் உன்னுடைய வலி தீரும், உன்னுடைய நோய் விலகும். நீ நினைக்கும் அளவிற்கு இந்த நோய் பெரிதாக இல்லை, பெரிதல்ல. உன்னுடைய உடல் மட்டுமல்ல, உன்னுடைய உள்ளமும் குணமாக வேண்டும். கண்டது பாம்பு, கடித்தது பனங்கொட்டை என்று சொல்வார்களே, அதுபோல பாம்பை பார்த்தாய், கடித்தது என்னவோ பனங்கொட்டை. ஆனால் இறந்து போகிறான் மனிதன். ஆனால் பாம்பே கடித்தாலும் பனங்கொட்டை கடித்ததாக நினைத்துக் கொண்டு பிழைத்து போகிறான் எந்த ஒரு மனிதன். நீ இரண்டாவது மனிதனாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். உன்னுடைய வழியிலே நினைக்காத பல நல்ல மாற்றங்களை இந்த வழித்துணை பாபா ஏற்படுத்தி தருவேன். நீ கவலைப்படாதே. இந்த தவிப்பு கண்டிப்பாக நீங்கும், இந்த வலி கண்டிப்பாக நீங்கும், இந்த வேதனை கண்டிப்பாக மறையும், இந்த செலவு கண்டிப்பாக நிறுத்தப்படும். உன் வாழ்க்கையிலே நல்ல நாட்கள் வரப்போகிறது, வரப்போகிறது. நீ செய்ய வேண்டிய 3 விஷயங்கள். ஒரு நாளுக்கு 3 முறை என் பெயரை சொல்லி கூப்பிடு. ஓம் சாய்ராம் என்று சொல். கண்ணீரை விடாமல் மனதிலே நம்பிக்கையை வளர்த்துக்கொள், வளர்த்துக்கொள். இன்று என்னுடைய முகத்தை பார்த்து சிரித்துக் கொண்டிரு. உன் நெஞ்சில் ஒரு சாந்தி பிறக்கும், ஒரு சமாதானம் கிடைக்கும், ஒரு உற்சாகம் குளிர்விடும். நீ திடீரென்று சரியாகி விடுவாய். அது எப்படி சரியானது, எந்த மருந்தால் சரியானது, எந்த மருத்துவரால் சரியானது என்று நீ அது தெரிந்து கொள்ளாமலேயே சரியாகி போகும். நீ இப்பொழுது துன்பப்படுகின்ற ஒவ்வொரு நாளும் உன் உடல் சற்று சற்றாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றமடையும், மாற்றமடையும். நீ குணமாகி எழுந்து நிற்பது உனக்கு தெரியாது, தெரியாமலே நின்று கொள்வாய், தெரியாமலே நடப்பாய். ஆனால் நான் அதை இப்பொழுதே பார்க்கிறேன், அதை கற்பனை செய்து பார்க்கிறேன். என் பிள்ளை நடக்கும், என் பிள்ளை பிழைக்கும், என் பிள்ளை உற்சாகம் பெறும் என்று. குழந்தையே, ஒரு நாள், ஒரு நாள் நீயே சொல்லப் போகிறாய், நான் பல நாட்கள் தவித்திருந்தேனே, ஆனால் இன்று என்னுடைய பாபா என்னை காப்பாற்றி விட்டார். எனக்கு எந்த மருந்தும் இயங்கவில்லை. ஆனால் என்னுடைய பாபா என்னுடைய மனதில் அவரை வைத்த பொழுது, அவரை நினைத்த பொழுது என்னுடைய உடல் நன்றாக மாறிப்போனது என்று நினைக்கப் போகிறாய், சொல்லப் போகிறாய், மற்ற பிள்ளைகளிடத்திலே சொல்லப் போகிறாய். அது நடக்கும், நடந்தே தீரும். இந்த நாளும் கடந்து போகும், இந்த வேதனை கடந்து போகும். நீ மட்டும் என்னை விடாமல் இரு. நீ இப்பொழுது மட்டும் தனியாக இருப்பது போல தோன்றலாம், ஆனால் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ வாழ வேண்டும், நீ வாழ வேண்டும். உன் கண்ணீர் மாற வேண்டும். ஆனந்த கண்ணீராக அது மாற வேண்டும். நீ குணமாக போகிறாய். நீ முழுமையாக சரியாகி மீண்டும் புன்னகையோடு மகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கையை தொடரப் போகிறாய். நீயே அதிசயிக்கப் போகிறாய். இந்த நோயிலிருந்து நான் எப்படி மீண்டேன் என்று அதிசயிக்கப் போகிறாய். அது எப்படி நடந்தது தெரியுமா? நடக்கும் தெரியுமா? உன் நம்பிக்கை, உன்னுடைய மன உறுதி, உன்னுடைய சாயப்பாவுடைய அருள். நீ கஷ்டப்படவே வேண்டாம். நீ ஜெயிக்கப் போகிறாய், நீ வாழப் போகிறாய், நீ சந்தோஷம் அடைய போகிறாய், நீ மாறப் போகிறாய். மாறிவிடுவாய். உன் வாழ்க்கை மாறிவிடும். என்னை நம்பினால் மாறிவிடும். பிறகென்ன, பிறகென்ன? உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை.